வணக்கம், என் பேர் பரமாத்மா. நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் திரு வேல்முருகன் ஐயா அவர்கள் தான். எனக்கு கடந்த 2 வருஷமாக வந்து தேடல் எனக்கு அதிகமாச்சு. பைத்தியமாயிட்டேன் நான். நிறையா புக்ஸ் எல்லாம் படித்து, ஓஷோதெல்லாம் நிறையா புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். நிறையா படிச்சுட்டே வரும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு புக்ஸும் ஒரு ஒரு 600 பேஜ், 500 பேஜ் இந்த மாதிரிலாம் இருக்குது. புக்ஸ் எல்லாம் படித்தேன் நிறையா எனக்கு தேட வந்துருச்சு. தேடல் அதிகமாச்சு. அப்புறம் இன்னும் நிறையா புத்தருது, புத்த தர்மா, அப்புறம் இன்னும் நிறையா புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். குரான், பைபிள், பகவத்கீதா, வேதம் எல்லாமே படிக்க ஆரம்பித்தேன். இது மசூதிக்கெல்லாம் போய்ட்டு, இது நமாஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு போயிருக்கிறேன், இங்கே கோயிலுக்கு போயிருக்கிறேன். அங்கெல்லாம் போனோன்னா ஒரு 5 நிமிஷமோ அல்லது 10 நிமிஷமோ தான் எனக்கு திருப்தி, மனநிறைவு. அதுக்காகண்ட ஒன்றுமே இல்லை, இதுக்காகண்ட எதுவுமே இல்லையான்ட்டு நான் இன்னும் தேட ஆரம்பித்தேன். சாப்பாடெல்லாம் குறைச்சிக்கிட்டேன், நான்வெஜ் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நாள் என் உடம்பு சுத்தமாக மெலிஞ்சிருச்சு. நான் செய்கிறது வந்து குப்பை வாடுற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நான் டெய்லி நல்ல சாப்பாடு எடுத்துக்கிட்டால் தான் என்னால் உயிர் வாழ முடியும். அப்போ இருந்து நான் எல்லாத்தையும் நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். காரணம், எனக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கல. இப்போ இறந்த இப்போ நிறைய பேரெல்லாம் புத்தகம்லாம் எழுதியிருப்பாங்க, நிறைய பேர் புத்தகம்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கலாம். படித்து நான் கேள்வி கேட்கணும்னா நான் யார்கிட்ட போய் கேள்வி கேட்பேன்? அவங்க தான் இறந்துட்டாங்களே, நான் எப்படி கேள்வி கேட்க முடியும்? தேடலாம் ஆச்சு ஆச்சு, காலங்காத்தால எஞ்சி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிட்டேன். ஒரு இடத்துல எழுதியிருக்காரு ஒருத்தர், உங்களுக்கு உண்மை தெரிஞ்சா நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமாக வைங்க அப்படின்னும்போது ஒன்றுமே சொல்லலாம். அப்புறம் எங்கிருந்த ஐயா உண்மை சொன்னீங்க? நான் மண்டையெல்லாம் பிச்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் ஏஞ்சி இன்னும் நிறையா வீடியோலாம் பார்த்துட்டு, ஜக்கி வாசுதேவ் வீடியோலாம் பார்த்துட்டு அண்ணாந்து பார்த்து ஆன்னு கத்துவேன் காலங்காத்தாலே. அம்மாவும் என் தம்பி ஏஞ்சி காலங்காத்தால என்கிட்ட சண்டை பிடிப்பாங்க, இந்த மாதிரிலாம் கத்தாதடா, வீட்டில் இளவு விந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் ஆச்சு போச்சு வந்துங்க. ஒரு நாள் சாயங்கால டைமில் பயிற்சி தப்பாக பண்ணி, அது என்னாச்சுன்னு தெரியலங்க, பயிற்சி தப்பாக பண்ணி என்னோட கண்ணு காது எல்லாமே இருட்டாயிடுச்சு. இருட்டாகி பொத்துன்னு பின்னாடி விழுந்துட்டேன். நான் செத்துட்டேன்னு நினச்சிக்கிட்டேன், எல்லாமே இருட்டாயிடுச்சு. அப்புறம் அம்மா வந்து எழுப்பினாங்க, மூஞ்சில தண்ணி ஆயிடுச்சு. இல்லைன்னா அப்பயே நான் அவுட் ஆயிருப்பேன். ரொம்ப பைத்தியம் பிடிக்கிற நிலைமையில ஆயிட்டேன் நான். அதுக்கப்புறம் வேல்முருகன் ஐயா தான் சொன்னார், நீ தம்பி நீ பண்ணுற எல்லா பயிற்சியும் நிறுத்திடு, நமக்கு குரு கிடைச்சிட்டாரு, வா என் கூட அப்படின்ட்டு. நான் வந்தேன், ஐயா பயிற்சி கொடுத்தேன். செம்ம அசிங்க அசிங்கமாக பேசினாருங்க. என்ன அசிங்க, இது வரைக்கும் என்ன சின்ன வயசுலேருந்து யாருமே அசிங்கப்படுத்துனதில்லை, யாருமே.
யாருமே நான் அசிங்கப்படுத்தினதில்லை. நல்லா வளர்த்தாங்க, எங்கள் அப்பா அம்மா வளர்த்தாங்க. யாருமே இது வரைக்கும் அவங்க கூட என்ன எதுவும் சொன்னதில்லை. ஆனால் குரு ஸ்தானத்துலேருந்து அப்பா அம்மா ஸ்தானத்துலேருந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தாரு ஐயா. நான் கொஞ்சம் நிறைய புக்ஸ் எல்லாம் நிறைய நிறைய படிச்சிருக்கேன். நான் எனக்கு படிப்பறிவு இல்லை, நான் 9வது தான் படிச்சிருக்கேன், ஃபெயில் தான். ஆனால் நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் கற்றுக்கிட்டது நம்மளோடது இல்லை, ஏன்னா அது கடன் வாங்கப்பட்டது. இதெல்லாம் விஷயம் ஞானம். இது நான் ஐயா கிட்ட எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய அதுக்குள்ளே வந்தேன். படிச்சுட்டு ஐயா கிட்ட கேள்வி கேட்பேன், தம்பி நீ நான் புக்கு படிச்சுட்டு வந்து நீ இந்த கேள்வி கேட்குறியா, யார்கிட்ட படிச்சு அவன்கிட்ட போய் கேள்வி கேளுன்னு ஒரு கேள்வி சொன்னார், பதில் சொன்னார். என்ன யோசிச்சேன், யாரோட புக்கு படித்தேன்? அவர் தான் இறந்து போயிட்டார், யார்கிட்ட கேள்வி கேட்கறது? ஐயா சொன்னார், என்கிட்ட நீ வர மாதிரி இருந்தனா நீ என்னென்ன புக்கு படிச்ச எல்லாத்தையும் தூக்கி போட்டு வா, நீ என்னென்ன புக்கு படிச்ச எல்லாத்தையும் தூக்கி போட்டு வா. ஏங்க ஏன் பேச்சு கேட்கலையா, நீ புக் எடுத்துட்டு போனா புக் எடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் தொடர்ந்து டிசம்பர் 28 நான் வந்து உபதேசம் வாங்கினேன். கண்டினியூவாக பயிற்சி பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு நல்ல தெளிவு வந்திருக்குது, நல்ல கான்சியன்சஸ் வந்திருக்குது, நல்ல விழிப்பு வந்திருக்குது. நான் என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் ஐயா, அப்புறம் வேல்முருகன் ஐயா, இவங்களோட இதுதான். இப்போ கூட பாருங்க, ஆனந்த ஒரு கிளாஸுக்கு வந்துருக்கு, என்கிட்ட ஒரு ரூபா இல்லை. என் ஃப்ரெண்டு கிட்ட வந்தாங்க கடன் வாங்கி, அவர்கிட்ட கடன் வாங்க, அவர் தான் என்கிட்ட வந்தார். எனக்கு டர்னிங் பாயிண்ட் அமைஞ்சதுக்கு காரணம் வேல்முருகன் ஐயா தான். அப்புறம் ரொம்ப சிவயோகி ஐயா. அவர் இல்லைன்னா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். என் வாழ்க்கையை நான் வாழணும். சந்தையில் காணாமல் போயிட்டேன், என்னை தேடி கண்டுபிடிக்க முடியல, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. நான் பின்ன யார் என்ன கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க? எழுதின புத்தகமா என்ன நானே கண்டுபிடிச்சாதான். அதுக்குண்டான வழிமுறைகள்லாம் இருக்கு. நான் இருட்டில் அலமோதிக்கிட்டு இருந்தேன், இருட்டில் ரொம்ப அலமோதிக்கிட்டு இருந்தேன். அவரோட பயிற்சி பண்ண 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 நான் யாருன்னு தெரிய வந்தது. என்னோட தேடல் இந்த 2 வருஷத்துல இருந்தான் அப்படின்ட்டு இல்லை, இன்னும் பயிற்சி பண்ணா எல்லாமே தெரிய வரும். எனக்கு சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா அம்மா எனக்கு எதுவுமே குறை வச்சது இல்லை, எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. ஆனா இல்லாதது மேல ஏதோ ஒரு இது மேல எனக்கு ஒரு ஏக்கம். ஏதாவது இப்போ பாருங்க, ஏதாவது ட்ரெஸ்ஸு என்கிட்ட இல்லை, அப்பா அம்மா ட்ரெஸ் வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க, நம்மளுக்கு வந்து திருப்தி ஆயிடும். ஆனா அவங்க எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, இல்லாதது மேல ஏக்கம். நான் எங்க போய் தேடுறது இல்லாதது? இல்லாதது இங்கே தான் இருக்குதுங்க பாருங்க. இல்லை இது மேல ஏக்கம்னா நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? எங்க போய் கதறுவேன்? இங்க வந்து கதறினேன், எனக்கு கிடைச்சிக்கிச்சு. உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ நான் என்னை பத்தி பேசுறேன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. இது விஷயம் தான், தகவல் தான், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க, நீங்க சந்தோஷமா வாழணும். உங்க வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க. உங்களை தவிர உங்களோட வாழ்க்கையை யாரும் இங்க வாழ முடியாது. இங்க எல்லாமே வந்து நான் ஐயா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் இது எல்லாமே. வணக்கம், நன்றிங்க.